சார், இப்போ நீங்கள் இதில் ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் பொதுவாக இந்த ஜோதிடர்களாக இருக்கட்டும், அந்த அஸ்ட்ராலஜர்ஸ் இவங்க எல்லாமே வந்து ஆதாரங்கள்லாம் தர்றதே இல்லை. அவங்க வந்து ஹேண்ட் கேஷ் தான் ரிசீவ் பண்ணுறாங்க. ஒரு கல் விற்றா கூட அவங்க ஹேண்ட் கேஷ் ரிசீவ் பண்ணுறாங்க, இல்லாட்டி ஒரு ஜிபே பண்ணி வாங்கிடுறாங்க. எப்படி நம்ம ஆதாரம் அவங்கள்ட்ட கேட்கணுன்னா மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னால் நல்லாயிருக்கும் சார்.
பொதுவாக இது ஆதாரம்னா என்னென்னா, நீங்கள் ஜிபேன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஜிபே பண்ணுறாங்க அப்படின்னாலே அதுவே ஒரு ஆதாரம் தானே. நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, என்ன காரணத்துக்கு கொடுக்குறீங்க? அதுலேயே வந்து நீங்கள் ஆதாரத்தை எழுதிடலாம். ஜிபேயில் அஸ்ட்ராலஜி பரிகாரம் அப்படின்னு போட்டு ஜிபேயில் எழுதிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் எல்லாமே வந்து டிஜிட்டல் மயமாக்கிக்கிட்டு இருக்கு. டிஜிட்டல் மயத்தில் வந்து ஆதாரங்கள் ரொம்ப ஈஸி ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து ஒரு வீடியோ கூட எடுத்துக்கலாம். வீடியோ படம் எடுத்து நீங்கள் அதை வச்சுக்கலாம், ஒரு ஆதாரமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டே கூட செய்யலாம். ஒரு சில பேர்கிட்ட நீங்கள் ரசீது கேட்ட உடனே அவங்க முகம் மாறிடும், என்ன ரசீதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு. அதை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அவங்க ஃப்ராடுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால் எந்த ஒரு இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போனீங்கன்னாலும் நீங்கள் வந்து ஒரு ரசீது வேணும் முதல்லயே கேட்டணும், ரசீது வேணும்னு கேளுங்க. கேட்டு அவங்க கொடுக்கலன்னா மோசமான பேர் வழி, கொடுத்தாங்கன்னா அவங்க நல்ல ஆள், அவ்வளோதான் கன்க்ளூஷன். ஆனால் பணத்தை ரசீதையும் கொடுத்துட்டு அது எதுக்காகன்னு எழுதி கொடுத்துட்டு இந்த மாதிரி முட்டாள்களும் உண்டு அதில். அதே மோசடிக்காரங்க வந்து எல்லாருமே புத்திசாலின்னு சொல்ல முடியாது, அதில் முட்டாள்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஈஸியாக அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் தகவல் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.